நான் ஊருக்கு போயிட்டு சேர்ந்த நாளையிலிருந்து எனக்கு ஒரு கவலை. நான் பயணம் முடிஞ்சதுக்கு பிறகு நேத்து இரவு கூட என் கண்ணால கண்ணீர் வடிஞ்ச, நேத்து இரவு கூட. நான் இது எதுக்காக சொல்லி என்றால், எனக்கு ஒரே ஒரு விஷயம் உறுத்தி கொண்டிருந்தேன். முழு இலங்கையில எல்லா ஊர்ல இருந்து எல்லா மக்களோடையும் சுமூகமாக பேசி கதைச்சி எல்லாம் செஞ்சிட்டு கழுத்தர ஊரை கடந்து வர நேரம் நான் அந்த சவுத்துக்குன்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த பயணம் பூரணம் அடையல அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் ஒன்று என் மனசுல ஓடிக்கொண்டே இருந்தேன். அந்த இதுக்கு அந்த குற்ற உணர்ச்சிக்காக நான் முதலாவது கழுத்தரைக்கு வந்து கழுத்தர மக்களோட இருந்து கழுத்தர மக்களுக்காக நேரத்தை ஒதுக்கி அந்த உறவுகளோட இருந்து பேசி கதைச்சி பழகிட்டு அதுக்கு பிறகுதான் எங்கட ஊர்ல மத்த மத்த இடங்களை இருச்சு விஷயங்களை எல்லாம் பார்க்க போகணும் என்று. நான் இதுவரைக்கும் மக்கனைக்கு போகல, நான் இதுவரைக்கும் தர்கா நகருக்கு போகல, நான் இதுவரைக்கும் எங்கட பேருவலையில கடலுக்கு பேருவலையில கழுத்தர உட்பட சகலரும் நான் வாரண்ட பெருநாள் மாதிரி கொண்டாடினேன். ஒருத்தருமே தொழிலுக்கு போகல, கடலுக்கு போறவங்க ஒருத்தருமே கடலுக்கு போகல, த்ரீ வீல் ஓட்டியவங்க ஒருத்தருமே த்ரீ வீல் ஓட்டல, எல்லாரும் அன்பை காட்டிடணும், என்ன என்னோட நின்று எங்கட ஆதரவை எங்கட புள்ளைய கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நின்று. அப்ப வேறுவலையிலையும் எல்லாருமே கடை தெருவெல்லாம் மூடி கேபி போட்ட மாதிரி எங்க ஊர்ல கேபி போட்ட மாதிரி கடை தெருவெல்லாம் மூடி கடலுக்கு ஒரு புள்ளையுமே போட்டை கரையில இருந்து தண்ணி கிறக்காம எல்லாரும் நின்று பார்த்து பத்தைக்கு கல்யாணத்துக்கு கூட போகாம கூலி வேலைக்கு சரி போகாம எல்லாருமே அப்படியே நின்று பெருநாள் மாதிரி கொண்டாடி கொண்டிருந்தோம். அப்படியாப்பட்டவங்களுக்கு நான் இப்ப வரங்காட்டிலும் நான் ஒருத்தர்கிட்ட ஏரியாவுக்கும் போகல. எனக்கு 20 அடி 30 அடின்னு சொல்லி பேனர் அடிச்சு வச்சிருச்சு. அந்த பேனரை பார்க்கறதுக்கும் நான் இன்னும் போகல. என்ன வரங்காட்டிலும் ஒவ்வொரு உம்முமாக்களும் உசுர கையில பிடிச்சி கொள்ளிச்ச மாதிரி இருந்தேன். அவங்கள நான் பார்க்க போகவும் இல்லை, எனக்காக நோன்பு நோட்டுறவங்களை பார்க்க போகவும் இல்லை. எங்களை உம்மாவோட நான் இப்ப வரைக்கும் 10 நிமிஷம் சரி இருந்து கதைச்சல்ல. எங்களை தாத்தாங்களோட இப்ப வரைக்கும் இருந்து நான் 10 நிமிஷம் சரி கதைச்சல்ல. நான் எங்களை ஃபெமிலி ஆட்களோட இதுவரைக்கும் இருந்து நான் போட்டோஸ் எடுக்கல. எங்களை ஃபெமிலி ஃபுல்லா ஜேசி அடிச்சுக்கணும் வந்தேன். அவங்களோட இந்து வரங்காட்டிலும் நான் இருந்து போட்டோ அடிச்சல்ல. என் காலுக்கு நான் இன்னும் மருந்து போட போகல, மெடிக்கல் செக்கப்புக்கு போகல. எனக்கு இந்த பயணத்துக்கு யாருமே உதவி செய்யாத பட்சத்துல எனக்கு பல லட்சங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உதவி செஞ்ச இஜ்லான் ஹாஜியார், சினி ஹோல்டிங் ஓனர் இஜ்லான் ஹாஜியார், அவரோட வீட்டுக்கு கூட நான் இன்னும் போகல, அவரோட வீட்டுக்கு கூட இன்னும் போகல. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் ஒரே ஒரு விஷயத்தை யோசனை பண்ணினேன். கழுத்தர விஷயத்தை நான் முதலாவது முடிச்சிடணும், அந்த மக்களுக்கு என் ஆதங்கத்தை நான் தெரிவிச்சிடணும், இப்படி தெரிவிச்சிட்டு தான் நான் மற்ற வேலைகள் எல்லாம் செய்வேன் அப்படின்னு ஒரு எண்ணத்துல நான் இருந்து இப்ப எந்த அளவுல இருக்கேன்னு சொன்னால், இப்ப நான் கழுத்தறையில கடைசி நாள் இதை கடந்து போனேன். போனண்டு இரவு நீங்கள் எல்லாம் யோசனை பண்ணி கொண்டிருந்தேன், சோமிய பாரு பேசல, சிரிச்சல்ல, கவலையில, எந்த நடந்தோ தெரியா, மயங்கி விழ போற மாதிரி இப்படின்னு சொல்லி நினைச்சு கொண்டிருந்தேன். அதே மாதிரி இப்ப எங்கட முழு ஊர் மக்களும் என்ன அப்படி பார்த்து கொண்டு இருந்துச்சு. அப்ப இவ்வளவு நாளா இவ்வளவு விஷயங்களை நான் அடக்கி அமைதியாக என் அடுத்தடுத்த விஷயங்களை போகாம எனக்கு ஹிரு டிவியில, தரணையில, சொர்ண வாகினியில, சக்தி எப்பத்துல இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் கூப்பிட்டு கொண்டிருந்தோம். அவங்களுக்கும் நேரம் ஒதுக்காம இப்ப நாளைக்கு இன்ஷா அல்லாஹ், இப்ப இன்றைக்கு இந்த பயணம் நான் இங்கிருந்து 8 மணி 8:30க்கு நான் இங்கிருந்து போனால் 11 மணி ஆகாட்டும் இன்னொரு இடத்துல ஒரு ப்ரோக்ராம் செய்யணும். அதோட நாளைக்கு மார்னிங் ஒரு இடத்துக்கு போகணும். 4 மணிக்கு ஒன் கோல் பேஸ்ல ஒரு விருது வழங்கிய வைபவம் கொண்டு இருந்துச்சு, அதை செய்யணும். திங்கட்கிழமை வெள்ளனைக்கு எனக்கிட்ட பாஸ்போர்ட் இல்லையேம்மா, நீங்க எல்லாரும் செஞ்ச இதுல, நீங்க எல்லாரும் செஞ்ச துவாலே நான் எனக்கு மக்காவுக்கு போற பாக்கியம் ஒண்ணு கிடைச்சு. அப்ப அந்த கல்பா பாத்துடணும்னு சொல்லி அந்த பாக்கியத்தை நிறைவேற்றுறதுக்கு என் கையில பாஸ்போர்ட் இல்ல. அப்ப அந்த பாஸ்போர்ட்டை எடுக்கிறது திங்கட்கிழமை வெள்ளனைக்கு போனால் இன்ஷால்லா செவ்வாய்க்கிழமைக்கு சரி, அது தொடர்ந்து சரி எங்களோட பயணம் போவதுக்கு இருந்துச்சு. இப்படியான விஷயத்துல முழு இலங்கை மக்களுமே யோசனை பண்ணி கொண்டிருந்த, அடே சோமி இப்படி பயணம் முடிச்சிட்டு வந்த, பதிலுக்கு ஒரு நன்றி செலுத்தல்லே, சோமி பதிலுக்கு ஒரு நன்றி செலுத்தல்லே, முழு ஊருமே சப்போர்ட் பண்ணினேன். நான் போற இடமெல்லாம் எல்லாரும் வந்தேன். நீங்க எல்லாரும் வீடியோல பார்த்துட்டு முன் செல்லடா முன்னே செல்லடான்னு சொல்லி உங்களோட பாட்டெல்லாம் போட்டு எல்லாருமே வந்து என்னோட பின்னால வந்தோம் இல்லையோ? அப்ப அவங்களுக்கு நான் ஒரு thanks பண்ணலே. எனக்கு இந்த இடத்துல சப்போர்ட் தந்தவங்களுக்கு thanks. நான் சில இடத்துல தம்பி எனக்கு தின்னத்துக்கு சாப்பாடு இல்லை, எனக்கு தின்னத்துக்கு 60 கிலோமீட்டருக்கு காடு. எத்தனை கிலோமீட்டருக்கு? 60 கிலோமீட்டருக்கு காடு. யானை அப்படி மாறிய, நீங்கள் இப்படி யானை மாறிய, முள்ளம்பன்றி அப்படி ஓடிய, நரி உள்ள இடிய, இப்படி எல்லாம் கடந்து போறேன். திடீரென்று பாம்பு சட்டையை கலட்டி போட்டு வச்சிருச்சு. அப்ப பாம்பை பார்த்துட்டு அடுத்த ஆட்டம் போவோம்னு சொல்லி யோசனை பண்ணியே. இப்படி 60 கிலோமீட்டர்ல தின்னத்துக்கும் இடம் இல்லை, தூங்குறதுக்கும் இடம் இல்லை. இப்படியாப்பட்ட பயணத்தையும் கடந்து சில இடத்துல தங்கத்துக்கு இடம் இல்லைன்னு சொல்லி சின்ன சின்ன வீடுகளை குடிசைகளை எல்லாம் வைத்து தங்கி, அது மட்டும் இல்லாம நாங்க அந்த சாப்பாடு இல்லாம இருந்த நேரத்துல எங்கள் சகோதரர்கள் போயிட்டு 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் பயணம் போயிட்டு அங்கிருந்து சாப்பாடெல்லாம் கொண்டாந்து இருந்து இப்படியெல்லாம் எனக்கு உதவி செஞ்சவங்க. அவங்க அந்த அன்னைக்கு தொழிலுக்கு போகாம எனக்கு எல்லா வேலையும் செஞ்சு தந்தவங்க, என்ன அவங்க வீட்டு புள்ள மாதிரி உசுரா பார்த்தவங்க. என்ன இப்ப நான் உங்க எல்லாருக்கும் தம்பி உங்களை எல்லாரையும் நான் கூட்டாளி நீங்கள் என்ன சௌமியன்னு தானே கூப்பிடிய? வயசு வித்தியாசம் சௌமியனே கூப்பிடியா? அப்ப நீங்க சௌமியன்னு கூப்பிடி என்றால் நீங்க என்ன எவ்வளவு இறக்கமாக்கணும். இப்ப என்ன வாப்பதான் எனக்கு சௌமி அண்டியே, என் உம்மா எனக்கு சௌமி அண்டியே, என் நானா சௌமி அண்டியே, என் கூட்டாளி சௌமி அண்டியே, மற்றவங்க எல்லாம் நானாண்டே சொல்லுவேன். அப்ப நீங்க எல்லாரும் இப்ப என்ன சௌமி அண்டியே, அப்ப நீங்களே என்ன கூட்டாளியே, நீங்களே என்ன வாப்பாட ஸ்தானத்துல இருக்கு, நீங்களே என்ன நானாட ஸ்தானத்துல இருக்கு. அப்ப நீங்கள எல்லாம் பொடிய மாதிரி என்ன கூட்டாளி மாதிரியே இருக்கு. சரியா? அப்ப இப்படி இருக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒரு நன்றி செலுத்தணும்னு சொல்லி நான் நன்றி செலுத்தலே. அப்ப நான் அதுக்கு நன்றி செலுத்தணும்னு என் மனசுல ஒரு எண்ணம் கொண்டு இருந்தேன். அடே எனக்கு எல்லாருமே துவா செஞ்சு எந்த அளவுக்கு மகன் 45 நாள் பயணமும் கௌபால ஆட்கள் எனக்கு துவா செஞ்சு கொண்டு இருந்தேன். ஒருத்தர் மாறி ஒருத்தர் மாறி ஒருத்தர் மாறி துவா செஞ்சு கொண்டு இருந்தேன். எனக்காக நோன்பு பிடிச்சு கொண்டு இருந்தேன். சரியா? இப்படி எல்லா விஷயம் செஞ்சு கொண்டிருந்தவங்களுக்கு நான் நன்றி செலுத்தணுமே. அப்ப நான் மனசுல வச்சு கொண்டிருந்தேன், கௌபாவை போய்த்து முதல் முறையாக பாக்கிய நேரம், கௌபாவை எந்த ஒரு திரைகளும் இல்லாம என் கண்ணுக்கு நேர நான் கௌபாவை பாக்கிய நேரம், அந்த நேரம் இந்த சமூகத்தில் இருந்த அத்தனை பேருக்கும், எனக்கு துவா செஞ்ச அத்தனை பேருக்கும், எனக்கு ஒத்துழைப்பு வழங்கின அத்தனை பேருக்கும் அந்த இடத்துல ரெண்டு சொட்டு கண்ணீரை வடிச்சு துவா கேட்போம் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சு கொண்டு இருந்தேன். அப்ப அப்படி நினைச்சு கொண்டு இருந்த காலத்துல இந்த கொஞ்ச நாள் டிலே ஆனதால எனக்கு நன்றி செலுத்துறதுக்கு மறந்துட்டேன். சரிங்களா? அப்ப அந்த கால நேரம் மற்றது எனக்கு நேரம் கிடைச்சல மகன். எப்படின்னு சொன்னா தம்பி, நான் பயணம் முடிஞ்சு வந்து உதாரணத்துக்கு நாங்க கொழும்புக்கு ஸ்கூலால ட்ரிப் போறேன். யாரும் ட்ரிப் போயிட்டீங்க கொழும்புக்கு? ஜூக்கு போறேன். ஜூக்கு போயிட்டீங்களா? எப்ப நீங்க எல்லாம் ஜூல? அப்ப ஜூக்கு ட்ரிப் போற. கோல் மண்டபம் போயிட்டீங்க நீங்களே? கோல் மண்டபத்துல ஜாயே சூரியன் அப்படி உதிச்சிய, சந்திரன் நீங்கள வார, உடுக்கள் எல்லாம் போற, சிலாக்களை தூக்கம் போறேன். அப்ப கோல் மண்டபம் நாங்க போயிட்டு வாரு. இப்படி பயணமெல்லாம் நாங்க போயிட்டு வீட்டுக்கு வந்தா அப்படி டயர்டு. அடுத்த அன்னைக்கு எனக்கு ஸ்கூல் போகலான்னு சொல்லிட்டு படிக்கியே. அப்ப இப்படி இருந்த நேரம் நான் 45 நாளும் நடந்து வந்து எனக்கு டயர்டு. அப்ப டயர்ட்ல நான் படிப்போம்னு சொல்லி பார்த்தா எனக்கு சரியான தூக்கம் இல்லை, சரியான தூக்கம் இல்லை. எனக்கு கவலை. இன்று வரைக்கும் நான் சரியான தூக்கம் தூங்கல. எனக்கு இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் தூக்கம் கொண்டு போகும். எதுக்கு? உங்களுக்கு சந்திச்சிட்டேன், உங்களுக்கு விளங்கினது அல்ஹம்துலில்லாஹ். நான் இப்ப உங்களோட சந்திச்சிட்டேன், உங்களோட கொஞ்சம் பேசிட்டேன், என் மனசுல இருக்க பாரமெல்லாம் நான் இறக்கி வச்சுட்டேன். அதை இறக்கி வச்சதுக்காக எனக்கு உங்களோட ஸ்கூல், உங்களோட ஓல்ட் பாய்ஸ், கல்தரை வாழ் மக்கள், ஆர்கனைசிங் கமிட்டி, அதோடு சேர்ந்து உங்களோட ஊர் பள்ளிவாச தலைவர்கள், அதோடு சேர்ந்து அபான்ஸ் கிட்ட இருந்துச்சு நானும் நானா வச்சிருந்த அவங்க எல்லாரும் சேர்ந்து, முக்கியமா எங்க அப்பா நானா இவங்கெல்லாம் சேர்ந்து எல்லாருமே பேசி இப்படி ஒரு ஏற்பாடு ஒன்று பண்ணி தந்ததுக்கு அவங்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன், உங்களுக்கு அல்லாஹ் அருள் புரியணும்.